சட்டவிரோதமாக வெளிநாட்டு பொருட்களை இறக்குமதி செய்வதற்காக லஞ்சம் பெற்ற 30 வயதான தலைமை அரசு அதிகாரி லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டார். கோத்தகினபாலுவில் உள்ள சொகுசு தங்கும் விடுதியில் 1,20,000 வெள்ளி லஞ்சம் பெறும் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டு பொருட்கள் தொடர்பான வரிகளை விலக்கு அளிக்க அவர் லஞ்சம் பெற்றதாக நம்பப்படுகிறது. கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை யூடியூப் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக பதவி வகித்த சூசன் ஒஜிச்கி நேற்று மரணமடைந்தார். புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவர் நேற்று சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1998ஆம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தை தொடங்க முக்கிய பொறுப்பு அவர் வகித்ததாகவும் அவரின் இழப்பு கூகுள் நிறுவனத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் கூகுள் தலைமைச் செயல்முறை அதிகாரி சுந்தர் பிச்சை வருத்தம் தெரிவித்துள்ளார். இன்று அதிகாலை கோலாலம்பூரின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்து குற்ற புலனாய்வு துறையினர் மேற்கொண்ட சோதனையில் 967 சம்மன்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கோலாலம்பூர் காவல்துறை துணை ஆணையர் டத்தோ அஸ்ரி அக்மார் அயோப் தெரிவித்துள்ளார். கோலாலம்பூரின் Jalan Bangsar, Jalan Sultan Azlan Shah Menggala Chow Kit, Jalan Sultan Azlan Shah Menggala Sentul, Jalan Tun Razak ஆகிய சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் 2190 மோட்டார் சைக்கிள்களை சோதனையிட்டதாகவும் 29 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். ஜொகூர் மெர்சிங்கில் குடிநுழைவுத்துறையினர் நடத்திய சோதனையில் 76 வெளிநாட்டினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்தோனேசியா, பங்களாதேஷ், மியன்மார் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினர் துப்புரவு பணிகளுக்காக சட்டவிரோதமாக மலேசியாவுக்குள் கொண்டு வரப்பட்டது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட வெளிநாட்டினரிடம் முறையான ஆவணங்கள் இல்லாததால் அவர்களை பணிக்கு அமர்த்திய நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜொகூர் மாநில குடிநுழைவுத்துறை இயக்குநர் டத்தோ ரூஸ்டி தாருஸ் தெரிவித்தார். இன்று நண்பகல் 1:40 மணியளவில் 20 பயணிகளுடன் கெந்திங் மலையிலிருந்து கீழே இறங்கும் போது தடுப்புச் சுவரை மோதி சுற்றுலா பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 20 பயணிகளும் எந்த ஒரு காயமும் இன்றி தப்பியதாகவும் பேருந்து ஓட்டுநருக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் பெந்தோங் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் ஜைஹா முகமது ககார் தெரிவித்தார். பேருந்தின் பிரேக் செயலிழந்ததால் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து தடுப்புச் சுவரை மோதியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் பிரதமர் நஜீப்பிற்கு ஆதரவாக அம்னோவும் பாரிசான் உறுப்பு கட்சிகளும் இருக்கும் என்று அம்னோ தலைவரும் பாரிசான் தலைவருமான ஜாகித் ஹமீடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கும் முன்னாள் பிரதமரும் பாரிசானை வலுப்படுத்திய முக்கிய தலைவர்களில் ஒருவருமான நஜீப் ஒரு அம்னோக்காரராக மட்டும் அறியப்படவில்லை. அவர் ஒரு சமத்துவவாதியாகவும் வாழ்ந்தவர். ஒரு சிலரின் தவறான வழிகாட்டலில் முதலீடுகளில் குறை இருந்தாலும் அவரின் நல்லாட்சியை மக்களும் தலைவர்களும் இன்றும் மறக்காமல் இருப்பதாக ஜாகித் தெரிவித்தார். தற்போது வழக்குகளை எதிர்நோக்கியிருக்கும் நஜீப்பின் வீட்டு சிறைக்கான முன்னெடுப்புகளில் அம்னோ தீவிரமாக செயல்படுவதாக அவர் தெரிவித்தார். ஈப்போ உலு பேராக் பகுதிகளில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தால் இதுவரை 36 குடும்பத்தைச் சேர்ந்த 105 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று இரவு பெய்த கனமழையால் கம்போங் பண்டாரியாங், கம்போங் சிராபனாஸ், கம்போங் பாடாங் என 3 குடியிருப்பு பகுதிகள் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டதும் மீட்புப் படையினர் துரிதமாக செயல்பட்டு பொதுமக்களை பாதுகாப்பான பகுதிக்கு மீட்டதாகவும் இதுவரையில் எந்த ஒரு உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடானி அரசாங்கத்துடன் கெடா ஒன்றிணைவது பிரச்சினைக்குரியது என்று கெடா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ முகமது சனூசி முகமது நோட் தெரிவித்துள்ளார். கெடாவுக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வருவதும் போவதும் அவரின் விருப்பம் என்று குறிப்பிட்ட அவர், ஆனால் கெடா அரசாங்கத்துடன் நட்பையும் கொடுக்கல் வாங்கலையும் எதிர்பார்த்தால் அது அவருக்குத்தான் நஷ்டம் என்று சனூசி தெரிவித்துள்ளார். அரசியல் லாபத்திற்காக அரசாங்கத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட அவர், அதே வேளையில் அரசாங்க பொறுப்பில் இருக்கும் தாங்கள் பிரதமரின் வருகையை தடை செய்ய மாட்டோம் என்றும் தெரிவித்தார். நாட்டில் யார் பிரதமராக வந்தாலும் கெடா அரசாங்கம் வரவேற்கும் அதே வேளையில் அதில் கட்டுப்பாடும் உள்ளது என்று அவர் கூறினார். மஇகா பாரிசான் பக்கத்தான் கூட்டணியில் நீடிப்பதால் ஒரு பயனும் இல்லை என்று உரிமை கட்சியின் தலைவரான பேராசிரியர் டாக்டர் ராமசாமி தெரிவித்துள்ளார். பாரிசான் பக்கத்தான் கூட்டணியில் மஇகா ஒதுக்கப்படுவது வெளிப்படையாக தெரிந்தாலும் மஇகா துணிச்சலாக செயல்பட்டு கூட்டணியிலிருந்து வெளிவந்து மஇகா உறுப்பினர்களின் நம்பிக்கையை பெறுமா என்று அவர் கேள்வி எழுப்பினார். மஇகா கூட்டணியிலிருந்து வெளிவர அதன் தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனுக்கு துணிச்சல் இருக்கிறதா என்று அவர் வினவினார். ஒற்றுமை கூட்டணிக்கு மஇகா ஆதரவளித்தாலும் தேர்தல் குறித்தான கலந்தாலோசனைகளில் MCAவுக்கு வழங்கப்படும் முன்னுரிமை கூட மஇகாவுக்கு பாரிசான் வழங்குவதில்லை என்பதால் இதுவரையில் அனாதையாக இருந்த மஇகா தற்போது அகதியாக்கப்பட்ட நிலையில் இருப்பதாக உரிமை கட்சியின் தலைவரான ராமசாமி தெரிவித்துள்ளார்.
Port Klang Jalan Sultan Samad Bandar Sultan சுலைமானில் உள்ள அருள்மிகு விக்னேஸ்வரர் ஆலயம் மற்றும் அங்கு நிர்மாணிக்கப்படவுள்ள ஆத்மசாந்தி கட்டட நிதிக்காக நிதி திரட்டும் விருந்துபசரிப்பு நிகழ்வு சனிக்கிழமை கிள்ளான் மெட்ரோ கிளப்பில் நடைபெற்றது. ஆடல் பாடல் இசை நிகழ்ச்சி அதிர்ஷ்ட குலுக்கு என சிறப்பு அம்சங்களோடு இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவர் ஓம்ஸ் பா தியாகராஜன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். நம்மை விட்டு பிரிந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஆத்மசாந்தி சடங்கு என்பது நாம் செய்ய வேண்டிய முக்கியமான கடமைகளில் ஒன்று என்று ஓம்ஸ் பா தியாகராஜன் குறிப்பிட்டார். அதற்கான பிரத்யேக கட்டிடத்தை உருவாக்க முனைந்திருக்கும் ஆலய தலைவர் சுப்பிரமணியம் மாயாண்டி தலைமையிலான ஏற்பாட்டு குழுவினரை அவர் வெகுவாக பாராட்டினார். அதோடு ஓம்ஸ் அறவாரியத்தின் சார்பில் 50,000 வெள்ளியை நன்கொடையாக அறிவித்தார். இதற்கான காசோலையை ஓம்ஸ் அறவாரியத்தின் துணைத் தலைவர் AG Thilakan அண்மையில் காலமான அவரது துணைவியார் வேலம்மா பெயரில் மேடையில் வழங்கினார். நிகழ்வில் ஆலய உருவாக்கம் தொடர்பான சிறப்பு காணொளி திரையிடப்பட்டது. ஆலய தலைவர் சுப்பிரமணியம் மாயாண்டி இது குறித்து விளக்கமளித்தார். நிகழ்ச்சியை பெஞ்சி காண்டிபன் தொகுத்து வழங்கினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்குங்கள்.